காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில தெய்வத்தின் குரலிலே இருந்து பல அதிசய அபூர்வ தகவல்களை நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் கம்பரை தொட்டு ஔவையை தொட்டு பல தமிழ் பாட்டிகளை பற்றி நாம் பார்த்தோம். இன்று புராண பாத்திரமான ஜனகர், சீதா பிராட்டியினுடைய தந்தையான ஜனகரை பற்றியும் ஜனகருடைய மிதிலை நகரம், அவர் ஆட்சி செய்த மிதிலை நகரம், அதை பற்றியும் ஜனகர் தொடர்பான பல சுவையான தகவல்களையும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த தகவல்களுக்கு பின்னாலே நம்முடைய வாழ்க்கையில நாம் பின்பற்றுவதற்கு தோதான பல அரிய செய்திகளும் பல கருத்துக்களும் இருக்கின்றன. அதனாலதான் பெரியவர் இவைகளையெல்லாம் தன்னுடைய உபதேசத்தில் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வகையில நாம் இப்ப ஜனகரை பத்தி கொஞ்சம் தெரிந்து கொள்ள முயல்வோம். இந்த இடத்துல எடுத்தடுப்பிலேயே பெரியவர் ஒரு கருத்து சொல்றார். என்ன தெரியுமா? எல்லாரும் ஜனகர்னு சொன்ன உடனே அது சீதையோட அப்பா பெயர் அப்படின்னு நினைக்கிறார்கள். நான் கூட இப்ப அப்படித்தான் தொடங்கி சொன்னேன். ஆனால் பெரியவர் என்ன சொல்றார் தெரியுமா? சீதையுடைய அப்பாவின் பெயர் ஜனகர் இல்லை. ஜனகர் என்பது மிதிலையை தலைநகராக கொண்டு விதேகம் என்ற ராஜ்யத்தை ஆண்ட சூரிய வம்ச கிளை பிரிவினரில் நிமி அப்படிங்கிற வம்சாவழியில் வந்த எல்லோருக்கும் உரிய ஒரு குடிப்பெயர். ஜனகர் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுக்கான பெயர் இல்லை, ஒரு குடியினுடைய பெயர். அதுவும் எப்படி? சூரிய வம்ச கிளை பிரிவு. சூரிய வம்சம் அதுதான் ராமனோட வம்சம். அந்த வம்சத்துல பல கிளைகள். அந்த கிளை பிரிவுல நிமி அப்படின்னு ஒருத்தர், அந்த நிமி என்பவருடைய வழியில் வந்த எல்லோருக்கும் உரிய ஒரு குடிப்பெயர். அதனால சீதையினுடைய அப்பாவின் பெயர், அதாவது இயற்பெயர், உண்மையிலே என்ன தெரியுமா? சுரத்வஜர். இதுதான் சீதையினுடைய அப்பா பெயர். இந்த பெயர் அநேகமா இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்பொழுதுதான் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எல்லாரும் சீதையோட அப்பான உடனே ஜனக மகாராஜா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சுரத்வஜர் அப்படிங்கிறது, சுரத்வஜர் என்றால் கலப்பை கொடியை உடையவர். எல்லா ராஜாக்களுக்கும் ஒரு கொடி இருக்கும், அந்த கொடியில ஒரு சின்னம் இருக்கும். இந்த சுரத்வஜர் இருக்காரே, இவருடைய ஆட்சி கொடி இருக்கு இல்லையா, அதுல கலப்பை தான். இந்த கலப்பை கொடிக்காரருக்கு பொருத்தமாக கலப்பையை கிளறி விடும் உழு பாதை. இப்ப கலப்பையை நாம தரையில வச்சு அப்படியே உழுது கொண்டே போகும்போது ஒரு பாதை உருவாகும்.
அந்த பாதைக்கு சீதா அப்படின்னு பேரு. சீதா என்றாலே கலப்பை முனையில் உண்டான பாதை அப்படின்னு அர்த்தம். இப்போ சீதைக்கு ஏன் சீதைன்னு பேர் வந்ததுங்கிறதுக்கு நமக்கு பதில் தெரிஞ்சிருக்கும். கலப்பை நுனி உழுத அந்த பாதையில் அவள் சுரத்வஜர் அவருக்கு கிடைத்தாள். அதனால அவளுக்கு அந்த காரண பெயரே அவளுடைய பெயராக ஆகிவிட்டது. ஆனால் சீதைக்கு பல பேர் இருக்கு. மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. இன்னும் பல பெயர்கள் இருக்கு. மிதிலை ராஜவம்சத்தை சேர்ந்த அநேக ஜனகர்களில் கேசித்வஜ ஜனகர், காண்டிக்கிய ஜனகர் அப்படின்னு ரெண்டு பேர். அதாவது நம்ம சீதையோட அப்பா இருக்கார் இல்லையா, அதாவது சுரத்வஜர் அப்படிங்கிற ஜனகர், அவருக்கு முந்தி அவருடைய முன்னோர்கள்ல ரெண்டு பேரை குறிப்பிடுறார். அவர் யார் அப்படின்னு சொன்னா கேசித்வஜ ஜனகர், காண்டிக்கிய ஜனகர். நாம சுருக்கமா கேசித்வஜர், காண்டிக்கியர் அப்படின்னு எடுத்துப்போம். இந்த இரண்டு பேரும் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள். இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா கசின்ஸ், அண்ணன் தம்பி, ஒன்று விட்ட அண்ணன் தம்பிகள். தர்மத்வஜ ஜனகர் என்பவர் இவர்களுடைய பாட்டன். இவர்களுக்கு ஒரு பாட்டன் இருக்கணும் இல்லையா, அந்த பாட்டன் பேரு தர்மத்வஜன். அவருக்கு அமிதத்வஜர், கிருதத்வஜர் அப்படின்னு ரெண்டு பிள்ளைகள். இந்த ரெண்டு பிள்ளைகள்ல கிருதத்வஜர் அப்படிங்கிறவரோட பிள்ளை தான் கேசித்வஜர், அமிதத்வஜர் அப்படிங்கிறவரோட பிள்ளை தான் காண்டிக்கியர். தர்மத்தையே ஜீவித லட்சியமாக கொண்டு கொடியை தூக்கி பிடிக்கிற மாதிரி உசத்தி காட்டுகிறவன் தான் தர்மத்வஜன். ஆனால் தர்மத்வஜன் என்ற வார்த்தைக்கு ஆஷாடபூதி, அதாவது இங்கிலீஷ்ல ஹிப்பாக்ரிட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை அவர் அப்படியே சொல்றார், ஹிப்பாக்ரிட் என்று கேலியாக ஒரு அர்த்தம் உண்டு. தர்மானுஷ்டானத்தை அடக்கமாக பண்ணாமல் பகட்டாக கொடிபிடித்து காட்டுகிறவன் போலியாகத்தான் இருப்பான். இப்போ ஒருத்தர் தர்மம் பண்றார், ஊர் பூரா பெருசா போஸ்டர் போட்டு வந்து எல்லாரும் பார்க்க, தான் கொடுக்கறத வந்து படமா எடுத்து திரும்ப அதையெல்லாமும் போஸ்டர் போட்டு விளம்பரப்படுத்தி கொள்ளுகிற ஒரு தர்மம் செய்கிறவரை நாம் எப்படி பார்ப்போம்? செய்யறாரு வாஸ்தவம் தான், ஆனால் அதுக்காக இப்படியா தன்னை விளம்பரப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு மாற்று குறைவாகத்தான் அவரை சிந்திப்போம். சொல்ல போனால் அவர் வந்து இந்த புகழ் விருப்பத்திற்காகத்தான் தர்மம் செய்கிறார், அவர் இறக்கப்பட்டு புண்ணியத்திற்காக அவர் செய்யலை அப்படிங்கிற மாதிரியும் நாம் நினைப்போம். அப்படித்தான் இந்த தர்மத்வஜன் இருக்கான் இல்லையா, அவன் தர்மப்படி நடந்தாலும் அவனை எப்படி நினைக்கிறார்களா, அவன் வந்து ஒரு பகட்டோட இதையெல்லாம் தர்மத்தோட நடந்துக்கிறான் அப்படின்னு நினைக்கிறாராம்.
அதே நேரத்தில் நான் சொன்ன தர்மத்வாத ஜனகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த மாதிரி போலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதைக்கு வர்றார். முழு ராஜ்யத்தையும் தலைப்பிள்ளைக்கே பட்டம் கட்டுவது தான் அந்த காலத்தில் வழக்கம். மூத்த பிள்ளைக்கு கொடுத்துடுறது தான் வழக்கம். ஆனாலும் சில சமயங்களில் இளைய பிள்ளைகளுக்கும் ராஜ்யத்தில் சுதந்திரமான பங்கு தருவதுண்டு. ஒரு கனிஷ்ட புத்திரன் மகாசூரனாக யுத்தங்கள் பண்ணி புது ராஜ்யங்களை பிடித்து கொடுக்கும்போது பிதாவான ராஜா ஜேஷ்ட புத்திரனுக்கு மட்டுமில்லாமல் இவனுக்கும் மூத்தவனுக்கு அடங்கிய குறுநில அரசாக இல்லாமல் சுதந்திரமானதாகவே ஒரு ராஜ்யத்தில் பங்கு தருவதுண்டு. உதாரணத்திற்கு அண்ணனுக்கு தான் அந்த காலத்துல வந்து ராஜ்ய உரிமை. ஆனாலும் தம்பி அந்த அண்ணனுக்கு ஈக்குவலா இருக்கான். அவன் போய் சுற்றி இருக்கிற நாடுகளோடெல்லாம் போரிட்டு அந்த நாடுகளையெல்லாம் பிடித்து கொண்டு வந்து மிகப்பெரிய சாதுரியமாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல அந்த மூத்தவனுக்குத்தான் பட்டம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது கிடையாது. அப்போ அந்த தந்தை என்ன பண்றாருன்னா ரெண்டு பேருக்கும் நாட்டை பிரித்து எழுதி கொடுத்துட்றார். இப்படி ஒரு வழக்கம் அன்றைக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முக்கியமாக இதை எதுக்கு சொல்றாருன்னா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்காக சொல்றார். ஒரு கனிஷ்ட புத்திரன் மகாசூரனாக யுத்தங்கள் பண்ணி புது ராஜ்யங்கள் பிடித்து கொடுக்கும்போது பிதாவான ராஜா ஜேஷ்ட புத்திரனுக்கு மட்டுமில்லாமல் இவனுக்கும் மூத்தவனுக்கு அடங்கிய குறுநில அரசாக இல்லாமல் சுதந்திரமானதாகவே ராஜ்யத்தில் பங்கு தருவதுண்டு. ராஜ்ய ஆசையே இல்லாமல் தம்பி ஆண்டால் அது தாம் ஆளுவதற்கு மேலேயே என்று நினைத்தவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஆனா இங்க பாருங்க, ஸ்ரீராமனுக்கு அப்படித்தான் தசரதர் பட்டம் கட்ட வந்தார். ஆனால் கைகேயினாலே அது வந்து பரதனுக்கு போனது. அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ராமச்சந்திரமூர்த்தி ஐயோ தான் ஆள முடியலையே அப்படின்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை சொல்லிட்டு ராமன் எவ்வளவு உயர்ந்த சிந்தனை கொண்டவனாக இருந்தான் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறார். சுட்டி காட்டிட்டு சொல்றார், முடிவிலே அவர் கோசல தேசத்தை இரண்டாக பிரித்து குசன் லவன் ரெண்டு பேருக்குமே பட்டம் கட்டினார். கடைசியில் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு இருக்குல்ல, அவருடைய அந்திம காலத்துல தன்னுடைய இரண்டு பிள்ளைகளான லவன் குசன் இவர்களுக்கு தான் ஆண்ட தேசத்தை ரெண்டா பிரிச்சு சமமா கொடுத்துட்டார். இது ஒரு புது செய்தி. கொடுத்துட்டு அவர் சொல்றார், அது மட்டும் இல்லாமல் கோசலத்திற்கு அப்பாற்பட்ட ராஜ்யங்களை லக்ஷ்மண பரத சத்ருக்களின் எல்லா பிள்ளைகளுக்கும் பாகம் போட்டு கொடுத்தார். அதாவது ராமன் தன் தம்பிகளுடைய வாரிசுகளுக்கெல்லாமும் பின்னாளில் நாடை பிரித்து கொடுத்து ஆளுவதற்கு வழிவகை செய்து தந்தான். நாம் ராமாயணத்துல ராமன் ஆட்சி செய்கின்ற ராமன் பட்டாபிஷேகத்தோடு நிறுத்தி கொண்டு விடுகிறோம். ஆனால் அதற்கு பின்னாடி லவன் குசன் பிறந்து சீதை மண்ணுக்குள் போய் அதற்கு பிறகு அவர்களுக்கு ராஜ்யம் கொடுத்து, அதற்கும் பிறகு லக்ஷ்மணனுக்கு பரதனுக்கு சத்ருக்னனுக்கு அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அவர்களுக்கெல்லாமும் ராஜ்யத்தை கொடுத்து அவர்களெல்லாமும் ஆண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறு ஒரு பெரிய தொடராக இருக்கிறது.
ஆனால் அதை பற்றி எல்லாம் நமக்கு தெரியாது, யாரும் சொல்லலை, பெரியவர் இங்கே சொல்லுகிறார். இப்ப அதை எதுக்கு இங்க சொன்னார்? எங்கடா கேசித்வஜர் காண்டிக்கியர் அப்படின்னு ஜனகரை தொட்டு ஆரம்பிச்சுட்டு எங்கடா திடீர்னு ராமச்சந்திரனுக்கு வந்துட்டேன்னு சொன்னா இப்ப அவர் வர்றார். கேசித்வஜருக்கும் காண்டிக்கியருக்கும் தகப்பனார்களாக இருந்த அண்ணா தம்பி ஜனகர்கள் ரெண்டு பேருமே தனித்தனி ராஜ்யங்களுக்கு ராஜாக்களாக இருந்தவர்கள். அதனால் அவர்களுக்கு அப்புறம் பிள்ளைகளான கேசித்வஜர் காண்டிக்கியர் இரண்டு பேரும் அந்தந்த ராஜ்யங்களுக்கு வாரிசாக ஆட்சி பெற்றார்கள். அவர்களுக்கும் நாடு கிடைச்சது அப்படின்னு அவர் சொல்றார். சரி, இது இந்த செய்தியினால் நமக்கு என்ன தெரிய வரப்போகிறது அப்படின்னா, இல்லை, இனிமே தான் ரொம்ப சுவாரஸ்யமான செய்திகள் இருக்கிறது. அதாவது ஜனக மகாராஜாவினுடைய முன்னோர்களில் ஒருவரான கேசித்வஜர், காண்டிக்கியர், இவர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு தேசத்து ராஜாக்களாக இப்பொழுது இருக்கிறார்கள். இவர்கள் இப்படியே தொடரப் போகிறார்களா? இவர்களை வைத்து நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? இவர்களை இப்பொழுது எதற்கு பெரியவர் இவ்வளவு வியாக்கியானத்தோடு சொல்லுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? இவைகள் தெரிய வேண்டுமானால் நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.